Hi friends, welcome to our channel my Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் அடிக்கிற வெயிலுக்கு ஹெல்த்தியான சொரக்காய் ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். ஒரே ஒரு சொரக்காயில் ரெண்டு விதமான ரெசிபிஸ் நான் வந்து இந்த வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கேங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த சொரக்காய் சொரக்காய் ஹல்வா எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு சொரக்காய் எடுத்திருக்கேங்க. சொரக்காவோட மேல் தோல் சீவி மேல் தோல் சீவிக்கலாங்க. இது போல் நல்லா தோல் சீவி எடுத்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்து இதை வந்து ரெண்டாக கட் பண்ண போகிறோங்க. கட் பண்ணிவிட்டு இதை பாதி தாங்க இப்போ செ பாதி இதுக்கு அல்வா செய்ய போகிறோங்க. இன்னும் பாதி வந்து அடுத்த இன்னொரு ரெசிபி செய்ய போகிறோங்க. பாருங்கள், எடுத்த பாதியை இப்போ நான் துருவி எடுத்துக்க போகிறேன். இது இது பூரா நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கலாங்க. சொரக்காய் வந்து நல்லா எலசாக இருக்கிற சொரக்காய் எடுத்துக்கலாங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம துருவி எடுத்துக்கணும். இப்போ நான் இருந்த சொரக்காவை ஃபுல்லாகவே துருவி எடுத்துட்டேங்க. இப்போ நமக்கு பாருங்கள், சொரக்காய் துருவல் இது போல் வந் இது போல் கிடச்சிருக்கு. நல்லா பசுமையாக நல்லாயிருக்கு பாருங்கள். இந்த சொரக்காய் துருவல் நல்லா பச்சையாக. இப்போ வந்து இதுக்கு இதை ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்துக்கலாங்க. ஏன்னா இந்த மெஷர்மெண்ட் கப்பில் தான் நம்ம வந்து சர்க்கரை எல்லாம் அளக்க போகிறோம். அதுக்காக தான் ஏதோ ஒரு கிண்ணமோ எது இருந்தாலும் பரவாயில்ல எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக கிடச்சிதுங்க. நான் அரை அரை சொரக்காய் துருவினேன் இல்லையா, அது ஒரு கப்பு நிறைய கிடச்சிதுங்க. இது தேவையான பொருட்கள் வச்சுருக்கேங்க. வர வர எல்லாம் விளக்கமாக சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ நான் வந்து ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுருக்கேங்க. பேனில் வந்து பாருங்கள், ரெண்டு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. நெய் ஸ்பூன் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, அதில் தான் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு பத்து பாதாம் வந்து நான் இது போல் கட் பண்ணி வச்சுருந்தேங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நெய் கொஞ்சம் பத்தலைங்க, அதுக்கு தான் சேர்க்குறேன். பார்த்துங்க, சேர்த்து இது போல் பாதி வறு வறுப்பட்ட உடனே, பாதாம் பாதி வறுப்பட்ட உடனே நம்ம வந்து திராட்சை எடுத்துக்கலாங்க. திராட்சை சேர்த்து அது அதையும் வறுத்து ஒரு ஒரு கப்பில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எடுத்துட்டோம். இதை எடுத்துட்டு அதே பேனில் நம்ம ஏற்கனவே துருவி வச்சுருக்கோம் இல்லையா, துருவி வச்ச இந்த சுரக்காய் துருவல் சேர்த்துக்கலாங்க. சுரக்காய் துருவல் சேர்த்து இதை வந்து இந்த நெய்லேயே சுரக்காயோட பச்சை மணம் போகிற வரைக்கும் நல்லா பாருங்கள் இது போல் வதக்கிக்கலாங்க. சுரக்காவோட பச்சை மணம் போய் நல்லா கம கம நல்ல ஒரு ஸ்மெல் வருங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து இது ஒரு ஒரு கால்வாசி வதக்குனா போதுங்க. வதக்கும் போது நமக்கு வந்து நல்ல ஒரு நல்ல மணம் கிடைக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும்னா, இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த பால் வந்து சேர்த்துக்கலாங்க.
பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க. திக்கான பால் எடுத்திருக்கேன். திக்கான பால் சேர்த்து நம்ம ஹல்வா கிண் செய்யும்போது நல்லா வந்து நல்லா ருசியாக இருக்கும். ஹல்வா வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சொரக்காய் துருவல் ஃபுல்லாகவே இந்த பாலில் வந்து வேகும்போது தான் நமக்கு அந்த சொரக்காய் ஹல்வான்றது டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த பாலும் சொரக்காவும் சேர்ந்து ஒரு பாதி அளவுக்கு வெந்திருக்குங்க. இப்போ பாதி அளவுக்கு வெந்த உடனே இப்போ நாம் இதை இதுக்கு நம்ம சொரக்காய் துருவல் எந்த கப்பில் அளந்தோமோ அதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுக்கணுங்க. சர்க்கரையை சேர்த்து கிண்டணுங்க. பாருங்கள், சர்க்கரை சேர்த்த உடனே இதில் வந்து சர்க்கரை கரைஞ்சி கொஞ்சம் இலகுவாகுங்க. இலகுவாகி நல்லா வெந்து வருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வருது. நம்ம சேர்த்த சொரக்காய், பால், சர்க்கரை ரெண்டுமே மூணுமே சேர்ந்து நல்லா வந்து வெந்து கொத கொதன்னு பாருங்கள், நல்லா வேகுது. வேகும்போது இந்த நேர இந்த நேரத்தில் வந்து அந்த சொரக்காய் வந்து நல்ல ஒரு சுவாசம் கிடைக்குங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெந்து நல்லா வெந்து வந்துடுச்சிங்க. இப்போ சொர நமக்கு வந்து ஹல்வா வந்து பாதி அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் கொஞ்ச நேரம்தாங்க. பாருங்கள், இந்த நேரத்தில் நம்ம ரெண்டு ரெண்டு ஏலக்காய் எடுத்துருக்கேங்க. ரெண்டு ஏலக்காவை வந்து ஒரு ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டேங்க. இந்த சொரக்காய் ஹல்வாக்கு இந்த ஏலக்காய் சேர்க்கும்போது இன்னும் அதிகமான ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும், நல்ல மணமும் கிடைக்குங்க. இப்போ நமக்கு அல்வா ரெடிங்க. இப்போ நம்ம கடைசியாக நம் நாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய். இப்போ பாருங்கள், அல்வா ரெடிங்க. கடைசியாக இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்க்க போகிறேங்க. நம்ம எடுத்த ஸ்பூன் சின்னதாக தான் இருக்குது. இதில் பாருங்கள், ரெண்டு ஸ்பூன் நெய். முதல்ல வந்து நம்ம நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கோம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன், மொத்தமாகவே ஒரு ஆறு ஸ்பூன் தாங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஆறு ஸ்பூன் நெய் தான் சேர்த்துருக்கோம். இப்போ நம்மளோட சொ அல்வா வந்து நல்லா திரண்டு வந்துடுச்சிங்க. இந்த நேரத்தில் நாம் வறு நெய்யில் வறுத்து வச்ச பாதாம், திராட்சை ரெண்டையுமே சேர்த்து கலந்து கிண்டி எடுத்தால் நமக்கு அற்புதமான சுரைக்காய் ஹல்வா ரெடிங்க. ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு சுரைக்காய் இருந்ததுன்னா நீங்கள் இது போ இது போல் ரெண்டு ரெண்டு விதமான ரெசிபிஸ் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நம்ம சுரைக்காய் ஹல்வா செஞ்சுட்டோங்க. பாதி சுரைக்காயிலேயே வந்து பாருங்கள் நான் ஹல்வா செஞ்சுருக்கேன். நிஜமாங்க, நான் சும்மா சொல்லலை, அவ்வளோ டேஸ்ட்னா டேஸ்ட், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தவறாமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்து நம்ம செய்ய போகிறது, இருக்கிற பாதி சுரைக்காய் இருக்குது இல்லையா, அதில் வந்து நான் வந்து சுரைக்காய் வடை, சுரைக்காய் தட்டு வடை செய்ய போகிறோங்க. அதுக்கு நான் வந்து பாதி சுரைக்காய் வச்சுருந்தேன் இல்லையா, அந்த பாதி சுரைக்காவை வந்து துருவி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், துருவி எடுத்துட்டேங்க. நமக்கு சுரைக்காய் துருவல் இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இப்போ நான் இதை ஒரு தட்டில் மாற்றிக்க போகிறேங்க. தட்டில் மாற்றி கலக்கு பிசைஞ்சிக்கிறதுக்காக தான். நீங்கள் பவுலோ தட்டோ எதில் வேணாலும் மாற்றிக்கோங்க. நான் வந்து பாருங்கள் பெரிய தட்டு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் ஒரு மெஷர்மெண்ட் கப் எடுத்திருக்கேங்க. ஏன்னா நம்ம இது மெஷர்மெண்ட் கப்பில் தான் இருக்கிற அளவுகள்லாம் எடுக்க போகிறோம், அதுக்காக தான். மீதி இருக்கிறதையும் எடுக்க போகிறோம், அதுக்கு தான். நான் வந்து எடுத்த கப் கப்பில் வந்து எனக்கு வந்து ஒன்றரை கப் அளவுக்கு சொரக்காய் துருவல் கிடச்சிருக்குங்க. இதனுடைய அதே கப்பில் வந்து ஒன்றரை கப் அரிசி மாவு சேர்க்க போகிறோங்க. அரிசி மாவு வீட்டில் அரைச்ச அரிசி மாவு தாங்க. இல்லை நீங்கள் பேக்கெட் கட் பேக்கெட் மாவு கூட சேர்க்கலாம் அரிசி மாவு. ஆனால் அரிசி மாவு நல்லா நைஸாக இருக்கணுங்க. அது போல் இருக்கிற மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒன்றரை கப்பு நான் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. சுரக்காய் துருவல் ஒன்றரை கப் இருந்தது இல்லையா, அதே அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போது அதுக்கு ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போது இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து தான் நான் வந்து ஒரு ஒரு நாலு ஸ்பூன் நாலு ஸ்பூன் கடலைப்பருப்பும் ஒரு நாலு ஸ்பூன் வந்து பாசி பருப்பும் ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வச்சுருந்தேங்க. கழுவி ஊற வச்சுருந்தேன். அதை சேர்க்க போகிறோம். இதை வந்து இந்த தட்டு வடையில் சேர்க்கும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது கடிப்படுவோங்க. கடிப்படும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேங்க. இந்த இடத்துல நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் வேணால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்தா அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேங்க. உப்பு சேர்த்து நம்ம வந்து எல்லாத்தையுமே இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கலாங்க. ஏன்னா சொரக்காய் ஆல் சொரக்காய் வந்து தண்ணி விடுங்க. அதே போல் நம்ம சேர்த்துருக்கிற வெங்காயமும் சொரக்காவும் அவ்வளோதான். நம்ம வந்து அரு அந்த பருப்புகள் வந்து கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் நம்ம ஊற வச்சு சேர்த்ததால் அதுலேயுமே கொஞ்சம் தண்ணி த நீரத்தன்மை இருக்கும். அதனால் நம்ம தண்ணியே சேர்க்கக்கூடாது. பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரி இது போல் நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்கடுத்தா நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் வந்து காய்ச்சின எண்ணெய் இல்லைங்க, மாமூலாக இருக்கிற எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கூலான எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளிச்சிக்கலாங்க. தண்ணியை தெளிச்சுட்டு இது போல் அழுத்தி பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், நான் வீடியோவில் காமிச்ச மாதிரியே நல்லா வந்து இது போல் அழுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழுத்தி பிசையலாங்க. நான் இதில் வந்து வெ எள்ளு சேர்த்துருக்கேங்க. அந்த அந்த கிப்பிங் மிஸ் ஆகிருக்கு. எள்ளு சேர்த்துருக்கேன், வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். எள்ளு சேர்த்தா நமக்கு வந்து நல்ல டேஸ்ட் கிடைக்கும், அதனால தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து தட்டை செய்கிறதுக்கான மாவு ரெடிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு மாவு ரெடிங்க. இப்போ பாருங்கள், நான் விரல் வச்சு அமுக்கி பார்க்குறேன். உங்களுக்கு கர இந்த அளவுக்கு இருந்தால் மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்திருக்கேங்க. எண்ணெய் கவர் எடுத்து நம்மளுக்கு எந்த வித எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நான் வந்து மாவு எடுத்து இது போல் தட்டி கொஞ்சம் ஓட்டை போட்டு போடணுங்க. அதுக்குள்ளே நான் வந்து எண்ணெய் ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் காய வச்சுருந்தேன். எண்ணெய் சூடாக இருந்ததுங்க. அப்படியே வந்து போட்டு பொறிக்க போகிறோங்க. ஒரு ஒரு தட்டை சேர்த்துட்டேங்க. அந்த தட்டை வந்து மேலே எழுந்து வந்த உடனே அதுக்கடுத்து தட்டை சேர்க்கணுங்க. இல்லைன்னா ஒன்றோட ஒன்று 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 போட்டிங்கன்னா ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். அதனால தான் ஒரு தட்டை போட்டு அது வெந்து மேலே வந்த உடனே ஒரு அதுக்கடுத்து தட்டை சேர்த்துக்கலாங்க. எதுக்காக இந்த தட்டைக்கு வந்து நம்ம நடுவில் ஓட்டை போடுறோன்னா அது வந்து உள்ளே இருந்து உள்ளே இருந்து நல்லா வெந்து வரணும். நம்ம ஏன்னா சொரக்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அந்த சொரக்காய் நம்ம சேர்த்த கடலைப்பருப்பு கடலைப்பருப்பு பாசிப்பருப்புலாம் நல்லா நல்லா மொறு மொறுன்னு நல்லா வெந்து வரணும்னா நடுவில் ஓட்டை போடும்போது நாலு எல்லா பக்கமும் எண்ணெய் நல்லா உள்ளே பாருங்கள், உள்ளே நல்லா வெந்து வரும். எண்ணெயில் போடும்போது நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் நம்ம ஓட்டை போடுறோம். இப்போ நம்ம சேர்த்த சொரக்காய் வடகை வந்து ஒரு பக்கம் வெந்து வந்துடுச்சுங்க. சேர்த்த சேர்த்த உடனே கொஞ்சம் நேரம் கலரு கலக்காதீங்க. அதுக்கப்புறமா பாருங்கள், இது பூரா கலந்து கொடுத்து ரெண்டு பக்கமும் நல்லா பொன்னிறமாக வறுக்கணுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் தான் வறு பொரிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே வந்து இந்த தட்டை வந்து கருப்பாயிடுங்க, நல்லா கரிஞ்சிடும், உள்ளே வேகாது. உங்களுக்கு வந்து இந்த கடலைப்பருப்பு இந்த பாசி பருப்புலாம் க்ரன்ச்சியாக கிடைக்காது, மொறுமொறுன்னு கிடைக்காது. அதுக்காக தான் நான் அந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த தட்டை வந்து கொஞ்சம் நேரம் எடுக்குங்க, வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும். இருந்தாலுமே நீங்கள் பொறுமையாக நீங்கள் வந்து தட்டையை நீங்கள் இது போல் பொரித்து எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான சுரைக்காய் சுரைக்காய் தட்டு வடை ரெடிங்க.
ரொம்பவே நல்லா இருக்குங்க. தவறாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறை நீங்கள் சுரக்காய் வாங்கினீங்கன்னா ஒரே ஒரு சுரக்காயில் ஓ பாதி எடுத்து ஹல்வா செய்யுங்க, பாதி இது போல் வடை செய்யுங்க. ரொம்பவே சுவையாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.